அப்பவும் இந்த சிற்பி என்ன சொல்றார், முருகா நீ என் மனசுல இருக்க, இவன் பாரு பைத்தியக்காரன் மாதிரி, ஆனா ஒரு ஒரு முறையும் நான் உன்னை ஆசை ஆசையா பண்றேன், நீ ஒரு ஒரு அங்கமா எனக்கு குறைச்சிட்டு வர, சரி பரவாயில்ல, இது உன்னுடைய திருவுள்ளம் போலும். அப்படி யாருமே நினைக்க மாட்டோம் இல்லையா? அந்த சாமியை போய் கும்பிட்டேங்க, எனக்கு இப்படி ஆயிப்போச்சுங்கம்போம். அவர் அப்படி சொல்லல. அப்பவும் நொந்து கொண்டானே தவிர தன்னை நொந்து கொண்டான். என் விதிதான், ஏன்னா ராஜா என்ன வேணா பண்ணலாமே. அப்ப ராஜா நினைச்சான், இனிமே அவன் போய் எங்கேயுமே சிலை பண்ண முடியாதபடி கண்ணும் கிடையாது கட்ட விரலும் கிடையாது, என்ன செய்யறான் பார்க்கலாம், என் கோவிலுக்கு மட்டும்தான் பண்ணணும்னு சொன்னேன். அந்த மமதையில அந்த ராஜா இருந்தான். இவன் என்ன பண்றான், கால் போன போக்குல போறான். எட்டுக்குடி முருகனையும் கும்பிட்டுட்டு போறான். கண்ணு தெரியல, ரொம்ப நொந்து போயிட்டான், யாரும் துணைக்கு இல்லை. தட்டு தடுமாறி ஒரு எங்கேயோ காடு மேடெல்லாம் அலைஞ்சு கண்ணீர் விட்டு கொண்டு ஒரு பாறையில போய் உக்காந்து, முருகா நான் எங்க தப்பு பண்ணினேன், உன்னை ஆசை ஆசையா வடிச்சேன், அந்த மயிலோடைய அத்தனை பாரமும் மயில் கால் ரெண்டுல வராப்புல எனக்கு செதுக்க வச்ச, அப்புறமா எட்டுக்குடியில வந்து பண்ணினேன், அங்க அங்க கட்ட விரல் போச்சு, இங்க கண்ணு போச்சு, ஆனா கருத்துல இருக்கிற நீ என்னைக்குமே போக மாட்ட, நான் கண்டிப்பா உன்னை இன்னொரு சிலை வடிப்பேன் அப்படின்னு நினைச்சுக்கும் போது தான் உட்கார்ந்து இருந்த சிலைய, இந்த கல்லை இப்படி தடவி பார்க்கறான், தட்டி பார்க்கறான், இங்க தட்டி பார்க்கறான். சிற்பம் செதுக்கக்கூடிய சிலை மேல நான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வடிப்பேன். அந்த தோல்ல பையில உளியும் அந்த சுத்தியலும் இருக்குல்ல, அதை எடுக்கிற பொழுது ஒரு சின்ன பொண்ணு ஒத்தி வரா. ஐயா உங்களுக்கு தண்ணி வேணுமா, தண்ணி கொண்டாந்துருக்கேன்ன போது, குடுமா, நான் இப்பதான் நினைச்சேன் நீ யாருன்ன போது, நான் இங்கதான் இருக்கேன், நீங்க பாவமா இருந்துச்சு உங்களை பார்த்தா, இந்தாங்க தண்ணி குடிங்கன்னு தண்ணி குடிச்ச உடனே அவனுக்கு ஒரு தெம்பு வந்தது. உங்களுக்கு நான் வேணா உதவியா இங்கேயே இருக்கட்டுமா, இப்ப என்ன செய்ய போறீங்கன்னு அந்த பொண்ணு கேக்குறா. நான் உட்கார்ந்திருந்த பாறை இருக்கே, அது செதுக்கக்கூடிய பாறைமா, எப்படி பாரு முருகன் கொண்டு வந்து என்னை அப்படி ஒரு பாறையில உட்கார வச்சுட்டான் சொல்லிட்டு அந்த பாறையை அப்படி தடவி பார்த்து, நான் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து தரேன் ஐயான்னு உடனே சந்தோஷம் அவருக்கு. செதுக்குறாரு. எப்படி அகக்கண்ணுக்குள்ள அந்த முருகன் எப்படி இருக்கிறானோ அந்த கல்லை தடவி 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 அதே உளிய வச்சு அது அப்படி செதுக்கின கைகள் தான், கட்டவிரல் இல்லை, கண்கள் இல்லை, வடிச்சுட்டானே. அதே மாதிரி முருகனை வடிச்சிட்டு இந்த குழந்தை தினம் வந்து அவருக்கு சாப்பாடு கொண்டு வரா, அவருக்கு தண்ணி கொண்டு வந்து தரா. கிட்ட இருந்து நீ அடுத்த உளி எடு, இந்த சின்ன உளி எடு, ரொம்ப சின்னதா ஒண்ணு இருக்கு பாருமா, அதை எடுத்து கொடுன்னு இவர் சொல்ல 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 இந்த குழந்தை எடுத்து தர அற்புதமா அந்த சிலையை வடிச்சிட்டார். கையாலேயே தடவி பார்க்கிறார். எந்த வித மாறுபாடும் இல்லை. சிக்கலில் வடித்த அதே முருகன், எட்டுக்குடியில் வடித்த அதே முருகன் இங்கேயும் நான் வடிச்சிருக்கேன் அப்படின்னு பொண்ணு இந்த குழந்தை என்ன பண்றா, ஊர் மக்கள்கிட்டலாம் போய் சொல்றா, இந்த ஊர் கோவில்ல வைக்கிறதுக்கு அழகான முருகன் சிலைன்னுட்டு. இன்னும் முடியல. அப்ப அந்த குழந்தை ஓடி வந்து, நான் ஊர்லெல்லாம் சொல்லிட்டேன் இந்த சிலையை கோவில்ல வைப்பாங்களாம் அப்படின்னு உடனே சந்தோஷம்மான்னு சொல்லிட்டு அவர் அழுகுறாரு. அழுத உடனே இந்த குழந்தை கேட்குறா, ஏன் ஐயா இவ்வளவு அழகா முருகன் சிலை வடிச்சிட்டீங்க, உங்களால பார்க்க முடியலன்னு அழுறீங்களா? இல்லம்மா, இப்ப நான் கண்ணு திறக்கணும் அவருக்கு, அந்த கண்ணு எங்க இருக்குங்கிறது எனக்கு தெரியும், ஆனா சரியா திறக்கணுமேம்மா, அதுதானே ரொம்ப முக்கியம். ஒரு சிலைக்கு கண் திறப்புங்கிறது ஒரு சிற்பியுடைய அத்தனை திறமைக்கும் அதுதான் உச்ச நிலை அப்படின்ன பொழுது, நான் உங்களை கையை அப்படி பிடிச்சுக்கிறேன் தாத்தா, நீங்க அப்படி வச்சுக்கோங்க கைய அப்படின்னு வச்ச பொழுது இவருக்கு கையை ஆட ஆரம்பிச்சிடுச்சு. சரியா பண்ணணுமே, இவ்வளோ அழகா சிலை வடிச்சுட்டு கண்ணு சரியா இல்லாட்டா கோவில்ல வைக்க முடியாதேன்னுட்டு அந்த உளிய வச்சு இப்படி தட்டுற போது கை ஆடி அந்த கூர்மையான உளி அப்படியே கீழே விழுது. விழும்போது இந்த குழந்தையோட கையில பட்டுட்டு அப்பான்னு கத்திடுறா. கத்தின உடனே, கண்ணா உனக்கு என்னமா ஆச்சு அப்படின்ன போது, இல்ல இந்த ஒளி பட்டுன்ன போது அவர் தடவி பார்க்கிறார், ரத்தம் வருது இந்த குழந்தையோட கையில. அம்மா தாயே என்னால உனக்கு ஆயிடுச்சேன்னு இந்த கண்ணுல இந்த கையை எடுத்து ஒத்தின்ற உடனே அவருக்கு பார்வை. அந்த பொண்ணு எங்க அப்படின்னு தேடுறார். அந்த பொண்ணு அங்க காணோம். முருகனை பார்த்தா அவ்வளவு அழகா இருக்கு. கண்ணை செதுக்கினார், மன நிறைவு பெற்றார். எதுக்கு சொல்ல வரேன், முருகன் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம். எத்தனையோ சோதனை தராரு இல்ல, எத்தனை சோதனையை தாண்டி அந்த முத்தரசன் சோழன் இருக்கானே, அவன் முகத்துல நல்ல கரிய பூசினார். ஏன்னா அந்த ஊருக்கும் வந்தான். வந்து பார்த்த போது எப்படியா பண்ணினேன்ன பொழுது, நீ எடுத்த கட்ட விரல் இல்லாவிட்டால் என்ன, நீ எடுத்த கண்கள் இல்லாவிட்டால் என்ன, என் கருத்தில் நிறைந்து இருக்கும் அந்த முருகன் இருக்கின்ற பொழுது மனிதனால் ஒன்றும் செய்ய முடியாதுன்ன பொழுது அன்னைக்கு தான் அந்த ராஜாக்கு புரிஞ்சுது. இப்ப 3 கோவில்லையும் ஒரே மாதிரி சிற்பம் செதுக்கக்கூடியவனுக்கு மனசுல இருந்து பண்றானா, கண்ணுல பண்றானா, கட்ட விரலால பண்றானா, கருத்தில் இருக்கும் அந்த முருகனால் என்ன வேணா செய்ய முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். அன்னைக்கு தான் நான் செஞ்சது பெரிய தப்புன்னு சொல்லி காலில் விழுந்து, இந்த சிற்பியோட காலில் விழுந்த ராஜா ஒத்தந்தான். அவன் பேர் நான் ஆரம்பத்துல சொல்லலை, ஏன்னா சொல்லணும் போல தோணலை. ஆனா இப்ப சொல்லிடணும்ல, அப்புறம் நீங்க சொல்லலாம், நீங்க கதை சொல்றீங்க ஆனா யாருன்னு சொல்லலையேன்னுட்டு. முத்தரச சோழன்கிற பொல்லாத ராஜா. இதுல நாம என்ன கத்துக்கிறோம்னா, நாம என்ன முனையறோமோ, எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், எவ்வளவு கீழே விழுந்தாலும் திருப்பி எழுந்து அந்த தெய்வ நம்பிக்கையை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டோம்னாக்கா அவன் கையை பிடிச்சு அழைச்சிட்டு போயிடுவாங்கிறத புரிஞ்சுக்கிட்டா சரி. ஆக சிங்கார வேலனை பார்த்தோம், எட்டுக்குடி முருகனை பார்த்தோம். இந்த ஊருக்கு பேர் என்ன தெரியுமா? எண் கண். ஏன் எண் கண்? எண்ணமே கண்ணாக அவன் சிலையை செதுக்கினான். ஆக இந்த ஊர் பேர் எண் கண். எவ்வளவு அழகு பாருங்க. எல்லாரும் கூட கேட்கலாம், எண் கண் அப்படின்னா 8 கண்களா? அப்ப பிரம்மா வந்து பூஜை பண்ணாரா? இல்ல, எண்ணமே கண்ணாக உருவாக்கப்பட்ட அற்புதமான முருகன். முடிஞ்சா இந்த 3 கோயிலுக்கும் போய் முருகனை தரிசிச்சுட்டு வாங்க, மனசு சந்தோஷமா இருக்கலாம்.